ஜோசப் விஜய் திருச்சியில் பேசியது இதுதான். அந்த காலத்தில் குலதெய்வ கோவிலில் சாமி கும்பிட்டு விட்டுதான் போருக்கு செல்வார்கள். அதுபோலத்தான் அடுத்த வருடம் நடக்கவுள்ள தேர்தலுக்கு திருச்சியில் இங்கே இப்போது பணியை தொடங்குகின்றேன். எம்ஜிஆர் முதல் மாநில மாநாடு நடத்திய இடம் திருச்சி. அறிஞர் அண்ணா அரசியலில் களமாட விரும்பிய இடம் திருச்சி. பெரியாரும் அண்ணாவும் எம்ஜிஆரும் நேசித்த இடம் திருச்சி. மதசார்பின்மைக்கு பெயர் பெற்றது திருச்சி மண். மலைக்கோட்டை பிள்ளையார், தந்தை பெரியாருடைய இடம் திருச்சி. திருச்சியில் தொடங்கிய அனைத்துமே திருப்பு முனையாக அமையும் என்று சொல்வார்கள். திருச்சிக்கென்று சிறப்பு வரலாறும் உள்ளது. டீசல் விலை 3 ரூபாய் குறைப்பு, மாணவர்கள் கல்விக்கடன் ரத்து, அரசு வேலையில் பெண்களுக்கு 40% இடஒதுக்கீடு, அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம், அரசு பணியில் 2 லட்சம் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் போன்ற வாக்குறுதிகள் என்ன ஆனது? நாம் கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டியதுதான். திமுகவினரிடமிருந்து எந்த பதிலும் வரப்போவதில்லை. அரசு ஊழியர்களுக்கான பழைய ஓய்வூதிய திட்டம் என்ன ஆனது? வரப்போகும் தேர்தலில் திமுகவுக்கு ஓட்டு போடுவீர்களா? அரசு உதவியை செய்துவிட்டு மக்களை கொச்சைப்படுத்துகிறது. ஆமாங்க, மகளிர் உரிமை தொகை எல்லோருக்கும் கிடைக்கவில்லை. இலவசமாக பஸ்ஸை விட்டுவிட்டு ஓசியில் போகிறார்கள் என்று கொச்சைப்படுத்துகிறார்கள். இப்படியெல்லாம் அசிங்கப்படுவதற்கு செய்யாமல் இருக்க வேண்டியதுதானே. மகளிர் உதவித்தொகை அனைவருக்கும் கிடைக்கவில்லை. வாக்குறுதிகளை நிறைவேற்றாத திமுகவிற்கா உங்கள் ஓட்டு? திமுக கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றியுள்ளதா? சொன்னீர்களே, செய்தீர்களா என்று விஜய் பேசினார். பின்னர் உள்ளூர் பிரச்சினைகளை பட்டியலிட்டும் கிட்னி திருட்டு விவகாரம் தொடர்பாகவும் அவர் கேள்வி எழுப்பினார்.